திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மீண்டும் அமைச்சர் பதவி உங்க விருப்பத்திற்கு ஏற்ப கொடுக்க முடியாது. பொன்முடி அவர்கள் மீது ஏற்கனவே ஊழல் வழக்கும் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவிப்பு வழக்கும் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கக்கூடிய நிலையில் மீண்டும் நீதிமன்றத்தில் ஆதாரங்களுடன் சமர்ப்பிக்கப்பட்டால் அமைச்சர் பதவி மீண்டும் பறிபோகும் என்ற காரணத்தினால் பொன்முடி அவர்களுக்கு அமைச்சர் பதவியை கொடுக்க முடியாது என்று ஆளுநர் மாளிகையிலிருந்து அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. கடந்த வாரம் ஸ்டாலின் அவர்கள் பொன்முடி அவர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்று பதவி பிரமாணம் செய்ய வேண்டும் என்று கடிதம் ஒன்றை ஆளுநர் RN Ravi அவர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அனுப்பி வைத்தார். ஆனால் அதற்கு பதில் கடிதம் அனுப்பும் விதமாகத்தான் தற்பொழுது பொன்முடி அவர்களுக்கு மீண்டும் அமைச்சர் பதவி கொடுக்க முடியாது என்றும் குற்றவாளிகளுக்கு மீண்டும் அமைச்சர் பதவி கொடுத்தால் மக்களை ஏமாற்று விதமாக மாறிவிடும் என்றும் கடுமையான எச்சரிக்கையுடன் திமுக அரசிற்கு கண்டனத்தையும் தெரிவித்திருக்கிறார் ஆளுநர் RN Ravi அவர்கள். உங்களது ஆட்சியில் போதை தமிழகத்தில் தலைவிரித்து ஆடுகிறது என்றும் கள்ளச்சாராயம், கொலை, கொள்ளை சம்பவங்கள் இதை விட்டுவிட்டு மீண்டும் ஊழல்வாதிகளுக்கும் கொலை செய்பவர்களுக்கும் குற்றங்கள் செய்பவர்களுக்கும் அமைச்சர் பதவியை கொடுத்து வந்தால் நிச்சயமாக இதே நிலைமை மற்ற சிறு தண்டனை பெற்ற குற்றவாளிகளுக்கும் செய்ய தூண்டும் என்றும் பதவிகள் இருந்து கொண்டு அவர்கள் அந்த ஆதாரங்களை அனைத்தும் அளிக்கக்கூடும் என்ற காரணத்தினால் பொன்முடி அவர்களுக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்க முடியாது என்றும் ஆளுநர் RN Ravi அவர்கள் தெரிவித்ததுதான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூறுகையில், ஆளுநர் அவர்கள் தமிழக அமைச்சரவையில் தலையிடக்கூடாது என்றும் பதவி பிரமாணம் செய்ய வைக்க வேண்டும் என்று கடிதம் அனுப்பினால் பதவி பிரமாணம் செய்ய வேண்டும் என்றும் அதை மறுக்கக்கூடாது என்றும் கடுமையான விமர்சனத்தையும் செய்திருக்கிறார். ஆனால் இதற்கு ஆளுநர் அவர்கள் நீங்கள் சொல்வதை நான் கேட்க முடியாது என்றும் பதில் கடிதம் ஒன்றை அனுப்பியிருப்பதுதான் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒட்டுமொத்த திமுகவினர்கள் செய்யக்கூடிய அட்டூழியத்திற்கு ஆளுநர் உடந்தையாக இருக்க முடியாது என்பதை இதன் மூலமாக தெரிய வருகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவும் என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணமாக இருக்கிறது என்று இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளார். ஏனென்றால் பொன்முடி அவர்கள் கிட்டத்தட்ட 2006ஆம் ஆண்டு முதலே அவரது வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த மாதம் அவருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இந்த தீர்ப்பை இடைக்கால தடை விதிக்க வேண்டி சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கையும் தொடர்ந்தார் பொன்முடி அவர்கள். இந்த நிலையில்தான் சாட்சிகள் அளிக்கப்பட்டதன் காரணமாக அவரது வழக்கு தற்பொழுது நிலுவையில் இருக்கக்கூடிய நிலையில் மீண்டும் சாட்சி வந்தால் நிச்சயமாக பொன்முடி அவர்களும் அவரது மனைவி விசாலாட்சி அவர்களும் சிறைக்கு செல்வார்கள். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நிலையில்தான் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உட்பட பொன்முடி அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்தால் மீண்டும் அதனை பயன்படுத்தி கொண்டு ஆதாரங்களை அழித்து விடுவார் என்றும் பொன்முடி அவர்களுக்கு எதிராக எதிர்க்கட்சி தரப்புகளும் தற்பொழுது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறது. ஆளுநர் RN Ravi அவர்கள் கூறுவது சரிதான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்றும் விமர்சனத்தையும் முன்வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.